சாய் பாதத்திற்கு எப்பொழுதும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு அற்புதமான இந்த ரமலான் நோன்பு காலத்தில் மிக முக்கியமான நாளான இந்த ரம்ஜான் பண்டிகைக்கு சாய் பக்தனான இந்த சேவகனுடைய குருசாய்ராமுடைய இனிய இனிய ரமலான் வாழ்த்துக்கள். அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அம்மாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஷிரடி சிவரூப சாய்பாபா பிரார்த்தனை கூடத்திலேருந்து உங்களுடைய குரு சாய்ராம். இன்னைக்கு சாய் உறவுகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த ரமலான் நல்ல நாளில். ஏன்னா பாபா இருந்தது அல்லாஹ் கோயிலில் தான் இல்லையா? ஆனால் அந்த அல்லாஹ் கோயிலில் இருந்தாலுமே பாபாவுடைய வாழ்ந்த காலத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அப்படி செவி வழி செய்தியில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை, ஒரு குட்டி கதை தான். இந்த கதைக்கான விளக்கத்தை யார் சொல்கிறீங்களோ அவங்க வீடு தேடி பரிசு வர காத்திருக்கு. அந்த பரிசு உங்களுக்கு வேணும்னா கட்டாயமாக நம்ம சிவரூப சாய்பாபா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே என்னுடைய காண்டாக்ட் நம்பரை கொடுக்க சொல்கிறேன். கோயிலுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பதிவுகளை அனுப்புங்க. என்ன அப்படின்னா, பாபா வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ சாய் அன்பர்கள் அவருக்கு சேவை பண்ணியிருக்காங்க. அப்படி பாபாவை பார்ப்பதற்காக ஒரு சாய் பக்தர் போகிறாரு. அப்படி போகும்போது பாபா பக்கத்தில் போய், பாபா என் கையில் உதி கொடுங்க பாபா, பாபா என் கையில் உதி கொடுங்க பாபா, பாபா என் கையில் உதி கொடுங்க பாபா அப்படின்னு சொல்கிறார். பாபா என் கையில் உதி கொடுங்க பாபா, பாபா என் கையில் உதி கொடுங்க பாபான்னு சொல்லும்போது அதற்கு பாபா ஒரு அழகான விளக்கம் கொடுக்கிறார் அந்த உதியை பற்றி. அந்த விளக்கம் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த முறை இதற்கான விளக்கத்தை நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த விளக்கத்தை யார் சரியான முறையில் கீழே அவங்க கமெண்ட்ஸில் சொல்கிறாங்களோ அவர்கள் சரியான படி பாபா இதுதான் சொல்லியிருப்பார்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் இல்லம் தேடி அழகிய பாபாவுடைய படம் வரப்போகிறது. அது பிரார்த்தனை செய்து உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறது என்பது இனிய செய்தி. ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அற்புதமான நம்முடைய கூட்டு பிரார்த்தனை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு எட்டு முப்பது மணி வரை நடக்கிற கூட்டு பிரார்த்தனையும் கலந்துக்கோங்க. அற்புதமான இந்த ரம்ஜான் திருநாளில் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இந்த அற்புதமான இந்த பண்டிகை திருநாள். ஏன்னா இங்கே கிறிஸ்மஸும் ஒன்று தான், ரம்ஜானும் ஒன்று தான், தீபாவளியும் ஒன்று தான். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மதமும் சாயினுடைய அற்புதமான குணம்தான். அதனால் மதங்கள் பெரிதல்ல, மனங்களே பெரிது. அனைத்து மனங்களும் ஒன்றிணைந்து கொண்டாடுவோம் அனைத்து மத பண்டிகைகளும் என்று சொல்லி அற்புதமான இந்த பதிவுக்கு விடையை நீங்கள் உங்ககிட்ட இருந்து வரணும்னு எதிர்பார்க்குறேன். சீக்கிரம் கொடுங்க. சீக்கிரம் வரக்கூடிய அற்புதமான அந்த நல்ல பாபா இதுதான் சொன்னார் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஆழ் மனசில் அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ணுங்கள். பாபா இதை சொல்லியிருப்பார் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசுக்கு தோன்றதை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. சரியான பதிலாக இருந்தால் உங்களை தேடி அழகான பாபாவின் படம் வரப்போகிறது. அது பார்ப்பதற்கு படமல்ல, அழகான நிஜமான சாய் உங்களிடத்தில் வெகு விரைவில். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.